அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் நவம்பர் மூன்றாம் தேதி கன்னிகா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அன்று பிரதோஷம், சுப முகூர்த்த நாள். எப்பொழுதுமே சுக்கிரன் மனதிற்கு ரம்யமான கிரகம், கலஸ்திரகாரகன் என்று நாம் அழைப்போம். ஜாதகம் பார்க்கும்போது குரு, சனி, செவ்வாய் குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன் கலஸ்தரகாரகன் நல்லபடியாக அமைந்தால்தான் திருமண வாழ்வு நன்றாக அமையும். இல்லாவிட்டால் மிகவும் கடினம். பெண்களுக்கு சுக்கிரன் நீச்சமாகிவிட்டால் கணவரிடம் முறையான உறவு இருக்காது, அன்பு இருக்காது. ஆகவே சுக்கிர கிரகம் மிக மனதிற்கு ரம்மியமான கிரகம். பெண்களுக்கு அழகு, கண்களின் அழகு சுக்கிரனை பொறுத்திருக்கிறது. உடல் அழகு சுக்கிரனுடைய தன்மையை பொறுத்திருக்கிறது. நவம்பர் மூன்றாம் தேதி அன்று கிரக நிலைகள் குரு கடக ராசியில் வக்கரமடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன். செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில் இருக்கிறார். கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சந்திரன், சனி உள்ளனர். சுக்கிர பகவான் கலஸ்திரகாரகன். சங்கீத வாத்தியம், பரதநாட்டியம், போக பாக்கியம், அழகு, இளமை, கருவிழி, வாகனம், வெள்ளி பொருட்களில் வெள்ளி பொருட்கள் அனைத்துமே சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் வருகிறது. பசு, பால், தயிர், அன்னம், மொச்சை, புலி, லட்சுமி கடாட்சம். யாருக்கு சுக்கிர திசை சாதகமாக இருக்கிறதோ லட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும். ஜாதக ரீதியாக சுக்கிர திசை, சுக்கிர புத்தி நடந்தால் அவர்களுக்கு லட்சுமி கடாட்சம் பெருகும். பண வரவுகள் அமோகமாக இருக்கும். மேஷ ராசியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மேஷ ராசியினருக்கு சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்திற்கும் உரியவர். இதுவரை ஆறாம் இடத்தில் நீச்சமாகி உண்டவர் நவம்பர் மூன்றாம் தேதி சுக்கிரன் தங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு செல்கிறார். துலாம் ராசியில் ஆட்சி பெறுகிறார். கலைத்துறை அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வருமானம் மற்றும் மக்களிடையே செல்வாக்கு பெருகும்.
ஆடல் பாடல் நாட்டியத்தில் மனம் லயிக்கும். பண வரவுகள் நல்லபடியாக இருக்கும். பெண்களுக்கு சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் கணவரிடம் அன்பு உண்டாகும். அந்யோன்யம் பெருகும். சினிமா திரையில் உள்ளவர்களுக்கு புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு நல்ல கதை அம்சம் உள்ள படங்கள் கிடைக்கலாம். வருமானம் பெருகும். புது பட தயாரிப்புகளில் தயாரிப்பாளர்கள் நல்லபடியாக இறங்கலாம். நல்ல வருமானம் கிடைக்கும். மனதிற்கு பிடித்த வரன் பெண்களுக்கு அமையும். இதுவரை தடங்கலான சுபகாரியங்கள் நல்லபடியாக நடையும் நடைபெறும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை உண்டு. ஆக சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறார். இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் உரியவர் என்பதால் பண வரவுகள் அதிகரிக்கும். சுபகாரிய தடங்கல்கள் விலகும். சிலர் கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்கள் வெளிநாடுகளுக்கு வெளி மாநிலங்களுக்கு சென்று பொருள் ஈட்டலாம். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.